இந்த கோயிலோட தமிழர்களுக்கு இருக்க தொடர்பை பார்க்கும்போது வியப்பா இருக்குங்க பொதுவா தாய்லாந்தோட தென்மேற்கு பகுதியில் அந்தமான் கடலை கடந்து தமிழர்கள் பல நூறு ஆண்டுகளாக வந்து போனதுக்கு பல சான்றுகள் கிடச்சிருக்கு பெரும்பாலும் வணிகர்கள் கைவினைஞர்கள் மற்றும் மத குருக்கள் தான் பயணம் செஞ்சிருக்காங்க இதை பற்றி நம்மளோட முந்தைய பதிவுகளில் விரிவாகவே பார்த்துருக்கோம் குறிப்பாக மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த பெரும்பத்தன் கல்லுனு தமிழ் எழுத்துக்கல்ல பொறிக்கப்பட்ட பொற்கொள்ளரோட உரைக்கல் இந்த நீண்ட வரலாறுக்கு முக்கியமான சான்றுகள் வாட்பு கோயில் இருக்கிற பகுதியிலிருந்து கிழக்கு திசையில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மேய்காங் நதிக்கரையில் ஒரு பண்டைய நகரம் இருந்ததற்கான சான்றுகள் அகலாய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வாக்குல கத்தோலிக்க மிஷனரிகள் இந்த பண்டைய நகரத்துக்கு பக்கத்துல ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்ட ஆறடி உயர தூணை கண்டுபிடிச்சாங்க அதை அவங்க அலுவலகத்துக்கு எடுத்துட்டு போய் பத்திரமா வச்சிருந்தாங்க இந்த இடத்துல தான் இன்னைக்கு வாட் லுவாங்கோங்கிற கிராமம் இருக்கு இந்த கல்வெட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரெஞ்சு காலனி அதிகாரிகள் பிரதி எடுத்து பத்திரப்படுத்தினாங்க இதை எட்டியன் லுனெட் ஜார்ஜ் கோட்டஸ் போன்ற பல அறிஞர்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் ஆய்வு செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த கல்வெட்டு தகவல்களை முறையாக பதிவு செஞ்சாங்க பிற்காலத்தில் இதை நொபோரு கொரோஷிமா சுப்புராயலு போன்ற அறிஞர்களும் ஆய்வு செஞ்சிருக்காங்க சரி வாங்க இந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் முதல் முதல்ல ஐந்தாம் நூற்றாண்டில் இங்கே சேஷ்டபுரம்னு ஒரு நகரத்தை தூர தேசத்திலிருந்து வந்த மன்னர் தேவனிக்கா கட்டமைத்தாருன்னு கல்வெட்டு சொல்லுது அந்த கல்வெட்டில் இந்த பூக்கா மலையுடைய பேர் லிங்க பர்வதம்னு குறிப்பிட்டிருக்கு தேவனிக்கா ஆரம்பகால சென்லா ராஜ்யத்தோட மன்னருங்க இந்த கல்வெட்டு மூலமாக கெமுருக்கு முந்தைய ராஜ்யங்களான சென்லா ராஜ்யத்தோட தலைநகரமாக இந்த இடம் ஒரு காலத்தில் இருக்குன்னு தெரியுது இன்னும் சொல்ல போனால் இவர்களோட வழி தோன்றல்கள் தான் பிற்காலத்தில் வலிமையான கெமூர் சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்று தேவனிகாவோட இந்த கல்வெட்டு பாண்டியர்களை குறிப்பிடுதுங்கிறது தான் கூடுதல் சிறப்பு இந்த கல்வெட்டு பல்லவ எழுத்துக்களில் தென்கிழக்கு ஆசியாவில் கிடைச்ச பழமையான கல்வெட்டுகளில் ஒன்று இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க